தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே ASMசெல்வராஜ் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தார் இந்த தொழிலகத்தை புனிதப்படுத்தி இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். உழவர் திருநாளாகிய இந்த நாளிலே இறைவன் உழைப்பை நம்முடைய உயர்வுக்கான நீதியாக வைத்திருக்கிறார். எனவே இந்த நாளிலே எல்லோரும் ஒருமனப்பட்டு இந்த தொழிலகத்தை ஆசீர்வதிக்கும்படியாகவும் நம்முடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும் இந்த நேரத்திலே இறைவனை மன்றாடி ஜெபிப்போம். அன்னை வேளாங்கண்ணி தாயினுடைய பரிந்துரை வேண்டி இந்த பாடலை குடும்பமாக பாடுவோம். உம்மை தேடி
உம்மை தேடி. கப்பலை காற்றால் ஆள்கொண்டு மகனை அன்பாட வைத்தாய். அதுவே இந்த.